மத நல்லிணக்கம் மற்றும் சமய ஒற்றுமை மற்றும் இஸ்லாமிய கல்வியில் தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசு மற்றும் பாராட்டு நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மயிலாடுதுறை பாராளுமன்ற உறுப்பினர் மற்றும் மயிலாடுதுறை சட்டமன்ற உறுப்பினர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்த வானாதிராஜபுரம் கிராமத்தின் 35ஆம் ஆண்டு மிலாது விழாவில் ஏராளமான பள்ளி மாணவ மாணவிகளுக்கு வருடம்தோறும் இஸ்லாமிய கல்வி மற்றும் சமய நல்லிணக்க கல்வி கற்பித்து தேர்ச்சி பெற்றவர்களுக்கு ஊர் நாட்டாமை, பஞ்சாயத்தார் மற்றும் ஜமாத்தார்கள், இளைஞர் நற்பணி மன்றத்தினர் பரிசுகளை வழங்கி பாராட்டினார். இந்நிகழ்ச்சியில் ஆண்கள் பெண்கள் என சுமார் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சியில் ஊர் முத்தவள்ளி நூர் முகமது தலைமையிலும் பேராசிரியர்கள் முகமது அப்துல் ஜலீம், சதிதுதீன், அபுதாகிர் பாகவி, சிக்கந்தர் உள்ளிட்டோர் சிறப்புரையாற்றினர்.